Firstly நீங்கள் எல்லாரும் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு thank you, thank you so much. And Por March first release ஆக போகுது. பிஜோய் நம்பியார் டிரெக்ட் பண்ணியிருக்காரு. Uh, தமிழ் ஹிந்தியில் வரப்போகுது, பட் ஹிந்தியில் வேற ஸ்டார் காஸ்ட். இதில் நானும் காளியும் சஞ்சனா பானு, டிஜே பானு அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கோம். ஸோ ஒரு காலேஜ் தீம்ட் படம். காலேஜில் பசங்களோட சேட்டைகள், அஹ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களோட லவ், அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டை, இதை பற்றி பேசுகிற படம். அண்ட் அஃப்கோர்ஸ் படத்தில் வேற நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலியோட தியேட்டரில் வந்து போரை பாருங்க on March first. Thank you.
Kali, Kali first.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா போர் இப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி மார்ச் ஃபர்ஸ்ட் வந்து தியேட்டர்ஸ்ல வருது. ஆஹ் எனக்கு இது உண்மையாவே ஒரு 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 ட்ரீம் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஷூட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் முன்னாடி. அண்ட் அப்பெல்லாம் இந்த படம் வந்தா லைக் நாங்களே பேசிப்போம், ஷூட் முடிச்சுட்டு இப்படி இருக்கும், அது இப்படி மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். And thank you Arjun and Sanjana. ஏன்னா எனக்கு நிறைய நல்ல மெமரிஸ் இந்த இந்த படம் பத்தி பேசும்போதே எனக்கு I have only good memories. So அதுக்கு நான் என்னோட எல்லா கோ ஆக்டர்ஸ்க்கும் என்னோட டேரக்டருக்கும் நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் இதுக்கப்புறம் மார்ச் ஃபர்ஸ்ட் வந்து படம் வந்து உங்ககிட்ட வரப்போகுது. மற்றதெல்லாம் நீங்க பார்த்து பண்ணுங்க. Thank you, thank you so much.
I don't know the mic. It's okay. Yeah, yeah, go. Uh, I start speaking Tamil. Yeah, yeah. Uh, I have made a couple of films in the past and I kept trying to break into the Tamil industry. This is my one more attempt, and I'm really trying hard to make sure that I reach out to as many people in the Tamil audience as possible. Even though the film is a bilingual, it's a Hindi Tamil bilingual, but it's, it's truly a bilingual in the most authentic, sense way. We have a terrific cast in the Tamil, uh, not just in the lead cast, but also in the supporting cast. And uh, we try to make uh, uh, a film which, which talks to the, uh, the young audience, talks to the college-going audience. Uh, so we try to stay as authentic as possible for that. It's a college film, it's a fun film. It's about, like uh, Arjun said, it's about, uh, it's about them, about their uh, interpersonal rivalries, about their love stories, and uh, about what happens in, in, uh, in the student community. So uh, something that has not been really been spoken about before, and one of the first batch of release, is this actually been uh, uh, inspired by true incident. So uh, the film is based somewhere in reality as well. So hopefully the audiences Yeah.
You know
will uh, connect to it and, uh, and uh, finally accept me and finally let me make more films in Tamil. So uh, yeah.
we are ready, Bijoy.
Yeah,
<laughs>
I hope all of you go and watch this. It's, it's definitely a big screen experience. So please watch it in the theaters on March first.
Sanch.
thanks.
ஸோ நான் சோலோ டேவிட்லாம் பார்த்த டைம்லலாம் வந்து லைக் அது ஒரு ஃபில்ம் மேக்கிங்காகவே அந்த ஃபிலிம்ஸ் வந்து பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து எப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்க மாட்டோமா அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். அண்ட் ஒரு டூ இயர்ஸ் பேக் நான் இப்போ ப்ளே பண்ணியிருக்க கேரக்டர் போர்ல வந்து நான் சண்டை போட்டு இந்த கேரக்டர் எனக்கு கண்டிப்பா வேணும், எனக்கு தான் வேணும் அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போட்டு கேட்டு வாங்கி நடிச்ச கேரக்டர். ஸோ இப்போ டூ இயர்ஸ் கழிச்சு இப்போ அந்த படம் இந்த அனதர் டென் டேஸ் ஸ்க்ரீன்ஸ்ல வரப்போகுது ஆன் மார்ச் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜஸ்ட் லைக் காளி சார், நாங்க ரொம்ப ஆசையோட, ரொம்ப ஆசைப்பட்டு, ரொம்ப சந்தோஷமா பண்ண படம் இது. Because நாங்க ரொம்ப கொலாபரேட்டிவா ஒர்க் பண்ணியிருக்கோம் இதுல. லைக் அது காஸ்டா இருக்கட்டும், க்ரூவா இருக்கட்டும், இல்லாட்டி டிரெக்டரா இருக்கட்டும், எங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஸ்பேஸ் கொடுத்தாரு. லைக் அதாவது நீங்க என்ன கிரியேட்டிவா ஃபீல் லைக் ஃபீல் பண்ணாலும் you can just tell me and we can collaborate and work. So the process of working in this film was was beautiful. So அந்த ப்ராசஸோட ஃபைனல் ப்ராடக்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் மார்ச் நீங்க தியேட்டர்ல போய் பாருங்க. உங்களுக்கும் பிடிக்கும் நாங்கள் நம்புறோம். Thank you.
Thank you.
Sir, director sir, இப்போ நீங்கள் இந்தியில பாலிவுட்ல படம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ தமிழ்ல வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, லைக் கேமியோ ரோல்ஸ் இப்படிலாம் சேஞ்ச் ஆயிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Kalaji, I don't understand.
Uh, he's saying you've done movies in Bollywood.
Right.
When it comes to Tamil, like uh, how different?
People have started like introducing cameo
புரியும், கொஞ்சம் டைம் ஆகும் சார்.
தெரியும் கொஞ்சம்.
கேமியோ ரோல்ஸ் பத்தி கேக்குறீங்களா சார்?
Cameo role புரியல.
இப்போ தமிழ் ஃபீல்டில் சார், லைக் இப்போ ஜெயிலர் படம், நிறைய படம் பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் நிறைய வர்றாங்க.
ஆமா. ரைட் ரைட்
அது முதல்ல பாலிவுட்ல நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ தமிழ்லேயே இண்டஸ்ட்ரியில் வந்திருக்கு.
தமிழும் வந்துச்சு.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அது actually depends on the film maker and the story you know Sorry.